பனைமரங்களை வெட்டிய விவகாரத்தில் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும். பனைமரத்திலிருந்து கள் இறக்கிட அனுமதி வழங்கும் விவகாரம் என்பது அரசின் கொள்கை முடிவு. சோழவரம் அருகே அரசு நிலத்தில் சமூக விரோதிகளால் வெட்டப்பட்ட பனைமரங்களை பார்வையிட்ட பின் பனை தொழிலாளர் நல வாரிய தலைவர் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பூதூர் பகுதியில் உள்ள அரசு கரை புறம்போக்கு நிலத்தில் கிடந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனைமரங்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் சமூக விரோதிகளால் வெட்டி சாய்க்கப்பட்டுள்ளன. பனைமரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்ட பகுதிக்கு அருகே தனியாருக்கு வழி ஏற்படுத்துவதற்காக சமூக விரோதிகள் சிலர் இரவோடு இரவாக பனைமரங்களை வெட்டி சாய்த்தனர். நிலத்தடி நீரை பாதுகாக்கும் பனைமரங்களை வெட்டி சாய்த்த சம்பவம் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் வருவாய்த்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் கிராம நிர்வாக அலுவலர் மர்ம நபர் என குறிப்பிட்டு அளித்த புகாரின் பேரில் சோழவரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே தமிழ்நாடு பனை தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புறம்போக்கு நிலத்தில் வெட்டி சாய்க்கப்பட்டிருந்த பனை மரங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பனை தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன், கடந்த ஆண்டு கலைஞரின் பிறந்தநாளை முன்னிட்டு கடலோர மாவட்டங்களில் ஒரே நாளில் ஒரு கோடி பனை விதையை நட்டு உலக சாதனை படைத்ததாக குறிப்பிட்டார். நீர் ஆதாரத்தை சேமிக்கும் வகையில் பனைமரங்கள் அமைந்துள்ளதாகவும், ஏற்கனவே பதினைந்து கோடி பனைமரங்கள் இருந்த நிலையில் தற்போது ஐந்து கோடி பனைமரங்களாக குறைந்துவிட்டதாக தெரிவித்தார். மீண்டும் பனைமரங்களை அதிகரிக்கும் வகையில் வாரியம் பனை விதைகளை நடவு செய்து வரும் சூழலில் அரசு நிலத்திலிருந்து பனைமரங்கள் வெட்டப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். பனைமரங்களை வெட்டக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசும் உத்தரவு பிறப்பித்த நிலையில் கிராம மக்களும் பனைமரங்களை பாதுகாத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பனைமரங்கள் வெட்டப்பட்டது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் பனைமரங்களை வெட்டிய விவகாரத்தில் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்தார். பட்டா இடத்தில் இருக்கும் பனைமரங்களை வெட்டுவதற்கு அரசிடம் அனுமதி பெற வேண்டும் என்றார். கள்ளச்சாராயம் அருந்தி ஏராளமானோர் உயிரிழந்துள்ள நிலையில் கள்ளிறக்கிட அனுமதி பெற முயற்சிக்கப்படுமா என எழுப்பிய கேள்விக்கு பனைமரத்திலிருந்து கள்ளிறக்கிட அனுமதி வழங்கும் விவகாரம் என்பது அரசின் கொள்கை முடிவு என்றும் பனை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் இது தொடர்பாக அரசிடம் மனு அளித்து அனுமதி பெற முயற்சி மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டு அந்த விதையை நட்டார்கள். ஒரே நாளில் நட்டார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வந்து பழவேற்காடு ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டு நட்டார்கள். ஐயாயிரம் மாணவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காடெல்லாம் நட்டாங்க.
இந்த பனை என்பது வந்து இன்றைக்கி நமக்கு தேவையான ஒரு பொருள். இந்த பனைக்கு வந்து தண்ணீர் ஊற்ற வேண்டிய வேலையே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மரம் வந்து நேராக நட்டுட்ருக்கோம். மழை பெஞ்சால் தண்ணீர் வந்து ஒன்று கூட வேஸ்ட் ஆகாமல் பனைக்குள்ளேயே போய் வேருக்குள்ளே போய் அந்த இடத்துல நீர் ஆகாரத்தை சேமிக்கக்கூடிய அளவில் ஒரு பனை இருக்கிறது. அதனால் இனிமேல் இந்த பனை மரங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினஞ்சு கோடி பனை மரங்கள் இருந்த இடத்துல இப்போ அஞ்சு கோடி பனை மரமாக குறைந்து விட்டது. அதனாலே நாங்கள் எங்களுடைய வாரியத்தின் சார்பாக ஏற்கனவே இருந்தது போல் பனை மரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பனை கண விதைகளை நட்டு வருகின்ற சூழ்நிலையில் இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டம் சோழாவரம் ஒன்றியத்தில் பூதூர் என்ற ஒரு கிராமம். இது நான் பேசிக்கொண்டிருக்கிற இடம் வந்து பூதூர் கிராமம். இங்கே வந்து அரசுக்கு சொந்தமான இடம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தடுப்பணை தடுப்பணை நம்ம பேசிகிட்டு வரோம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா பெரிய ஆற்றுகளை வந்து தமிழக அரசு நிறைய தடுப்பு அணைகளை கட்டி அந்த தடுப்பணை மூலமாக நீரை சேமித்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அந்த காலங்களிலே மன்னர் வாழ்கின்ற காலத்திலே இதே போல் கிராம பகுதியில் இருக்கின்ற இடங்களிலே தாங்கல் என்று சொல்லக்கூடிய தனி ஒரு ஒரு குறுக்கே ஒரு அணை மாதிரி கட்டி அதில் பனை மரத்தை வளர்த்திருக்கிறார்கள். அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும், தண்ணீரை சேமிக்க வேண்டும், அங்கே வந்து இருக்கின்ற நீரா நீராகார நீரா நீர்வழி தளத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த இடத்தில் நான் நின்று பேசிக்கொண்டிருக்கிற இடத்தில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு நாற்பத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பனையை வெட்டியிருக்கிறார்கள். நாங்கள் பனை விதைக்க வேண்டும், பனை வளர வேண்டும் என்று நாங்கள் என்று எங்களுடைய பனை தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் இதே போல் இருக்கின்ற அரசு இடத்தில் இருக்கின்ற பனை மரத்தை வெட்டியிருக்கிறார்கள். இதை அரசு நான் வந்து தகவல் சொல்லி தகவல் அனுப்பி இந்த தவறு செய்தவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் வந்து பனை மரங்களை அரசுடைய அனுமதி இல்லாமல் வெட்டக்கூடாது. ஏற்கனவே ஹைகோர்ட்டில் உத்தரவு போட்டிருக்காங்க, அரசு இடத்துலலாம் பனையை வெட்டக்கூடாது, கேட்டு தான் வெட்டணும், அனுமதி வாங்கி வெட்டணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அரசும் உத்தரவு போட்டிருக்காங்க, பணம் வெட்டக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் இம்ம இரு வருங்காலங்களில் இதே போல் பனைகளை அழிப்பதை தடுக்க வேண்டும். இந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தடுக்க வேண்டும், பனை மரத்தை வளர்க்க வேண்டும். நாடு வந்து மழை பெய்வதற்கு தேவையான இந்த பனை மரம் நீராகாரம் இல்லாமலே முளைத்து விடும். இது தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நொங்கு சீசனு. இந்த பனை மரத்தில் பாருங்கள், எல்லாம் நொங்காக இருக்குது. வெட்டி போட்ட பனை மரத்தில் அவ்வளோ நொங்கு இருக்குது. இதை வந்து வாழ்வாதாரத்துக்காக இருக்கிற மக்கள் இதை எடுத்து நொங்கு விற்பனை செய்து பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னால் பதினேழு அருகே விற்ப விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு ஏழை எளிய பனை தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய அளவிலே இங்கே நடந்திருக்கிறது. இது அரசு கடுமையான நடவடிக்கை என்பது எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சார் வந்து வனத்துறையுடைய கட்டுப்பாடில் இருக்கின்றது. அதனால் அந்த ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறார்கள். இப்போ நாங்களும் கூட அரசோட அனு நாங்கள் இப்போ கோர்ட்டில் வந்து நாங்கள் உத்தரவு போட்டிருந்தாங்க. கோர்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னாச்சுன்னா, அங்கே வந்து வெட்டக்கூடிய மரம் வெட்டக்கூடாத மரம்னு ரெண்டு இருக்கிறது. இது தேக்காக இருக்கட்டும், சந்தன மரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி காஸ்ட்லி மரங்களை வந்து அது அரசுடைய அனுமதி பெற்று தான் விட வெட்ட வேண்டும். அந்த மரம் வளர்ந்த உடனே அரசாங்கத்துக்கு தகவல் சொல்லணும். ஆனால் இதே மாதிரி இருக்கின்ற விவசாயிகள் இருக்கின்ற இடத்துல இருக்கின்ற பனைகளை வந்து இது வந்து அந்த பட்டா இடத்தில் இருக்கின்ற இடத்துல இருக்கின்ற பனையை வெட்டி கொள்கிறார்கள். அதற்கு அரசு சட்டம் போட வேண்டும் என்று இந்த மதுரை ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அரசிடம் கேட்டு மாவட்டத்தினுடைய ஆட்சியாளரும் கேட்டு தான் வெட்ட வேண்டுமே தவிர இதனுடைய பட்டா இடத்தில் அவங்களுடைய பட்டா இடம் கிடையாது. இது அரசாங்கத்திடத்தில் இருக்கிற மரத்தை வெட்டியதுனால இந்த இடத்துக்கு நான் வருகை தந்து பார்வையிட்டு கொண்டு இருக்கிறேன்.
இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு
கண்டிப்பாக அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கு. எப்படி எடுத்திருக்குன்னா, காமராஜருடைய காலத்திலே சாராயம் கல் விற்பனை செய்யக்கூடாது என்று கொள்கை முடிவு இருக்குது. சரிதானா? அந்த முடிவு இன்னைக்கு வரைக்கும் அப்படியே வச்சு அந்த கொள்கை முடிவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிராந்தி என்பது வெளிநாட்டு மது என்று அதுக்கு வெளிநாட்டு மது என்று அதுக்கு ஒரு அனுமதி கொடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட நிறையா இப்பொழுது சார்ந்த கள்ளக்குறிச்சி மேட்டருக்கு பிறகு நிறைய ஒரு அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் கள்ளுக்கடை மறுபடியும் வேணும் என்று கேட்டிருக்கிறார்கள். கொள்கை முடிவு என்ற காரணத்தினாலே நான் அந்த உடைய துறையில் இருக்கின்ற காரணத்தினால் அதை சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த பனை தொழிலாளர்களுக்கு நாங்களும் முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுத்து அதுக்கு தேவையான ஏற்பாடு செய்கிறோம்.
ஓகே.